ஓம் நமச்சிவாய. நாம் கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது திருமூலஸ்தானம் என்ற ஊரில் அமைந்திருக்கும் கைலாசநாதர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். சிதம்பரத்திலிருந்து 26 கிலோமீட்டர் தூரத்தில் காட்டுமன்னார் கோவில் இருக்கின்றது. இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் திருமூலஸ்தானம் இருக்கின்றது. இந்த ஆலயத்துக்கு செல்வதற்கு மினி பஸ் வசதிகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த ஆலயத்தின் மூலவர் கைலாசநாதர், தாயார் காமாட்சி. கைலாசநாதர் மீது சித்திரை முதல் வாரத்தில் சூரிய ஒளி விழுவது இந்த ஸ்தலத்தின் சிறப்பான விஷயமாகும். கிபி 710 நுசசோழன் என்பவன் இந்த கோவிலை கட்டினான். முற்கால சோழர்களின் கட்டடக்கலைக்கு சான்றாக இருக்கின்றது இந்த ஆலயம். வழுவழுப்பான சிற்பங்கள் கண்ணை கவர்கின்றன. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? தங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற இங்கிருக்கின்ற சுவாமியையும் அம்மனையும் வழிபாடு செய்கின்றார்கள். எல்லா பிரார்த்தனைக்கும் நேர்த்திக்கடனாக சுவாமிக்கும் அம்மனுக்கும் புது வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? பொதுவாக கல் தூண்களை பயன்படுத்தியே கோயில்களை கட்டுகின்றார்கள். ஆனால் திருமூலஸ்தானத்தில் சற்று வித்தியாசமான முறையில் ஆஸ்தான மண்டபம் சிறிய அளவிலான செங்கற்களால் குகை வடிவில் கட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது ஆர்ச் வடிவில் அமைக்கப்பட்ட கோவிலின் மேற்கு பகுதியில் இருக்கின்ற செங்கற்களில் காரை இப்பொழுது பெயர்ந்து கிடக்கின்றது. சிற்பக்கலைக்கும் கட்டிடக்கலைக்கும் எடுத்துக்காட்டான இந்த வித்தியாசமான கோவில் சிதிலம் அடைந்த நிலையில் இருக்கின்றது. வழிபாடுகள் சரிவர நடக்கவில்லை. இந்த கோவில் கருவறையின் வெளிப்புற சுவர்களை சுற்றி கிரந்த எழுத்துக்களாலான கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. கோவில் பராமரிப்புக்காக பலராலும் பல காலங்களில் நன்கொடையாக அளிக்கப்பட்டிருக்கின்ற விவரங்கள் எல்லாம் இதில் காணப்படுகின்றது. முப்பெரும் தேவியர்களான துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகியோர் உலக இன்னல்களை தீர்க்க இங்கிருக்கின்ற கைலாசநாதரை வழிபட்டிருக்கின்றார்கள். அகத்தியர் சிவனை வணங்குவது போன்றதொரு பெரிய புடைப்புச் சிற்பமும் காணப்படுகின்றது. வெளிப்பிரகாரத்தில் அகத்தியர் சிவனை பூஜிப்பது போன்ற இருக்கின்ற ஒரு சிற்பமும் இருக்கின்றது. இந்த சன்னதியில், அதாவது இந்த அகத்தியர் சிவனை பூஜிப்பது போன்று இருக்கின்ற சன்னதியில் தினமும் பூஜை நடைபெறுகின்றது. கோவில் வளாகம் முழுவதும் பார்த்தீனியம் செடிகளும் முட்புதர்களுமாக காணப்படுகின்றது. சுவாமி சிலைகளின் பீடங்கள், கல் தூண்கள், கோவில் மரக்கதவுகள், சுவர்கள் உட்பட அனைத்து பகுதிகளும் சேதமடைந்து கிடக்கின்றன.
கொடிமரம், வாகன மண்டபங்கள் இதில் இருந்ததற்கான அடையாளங்கள் மட்டுமே இருக்கின்றது. கலசங்கள் இல்லாமல் விமானங்களும் மொட்டையாக காணப்படுகின்றது. ஊர் பொதுமக்கள் இணைந்து ஒரு கால பூஜை மட்டும் நடத்தி வருகின்றார்கள். இந்த தலத்தின் தல வரலாறு என்ன? சிவ பார்வதி திருமணம் காண உலக உயிர்கள் அனைத்தும் இமயத்தில் குவிந்தார்கள். இதனால் பூமியின் வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்தது. இறைவன் குருமுனிவரான அகத்தியரை அழைத்து பூலோகத்தை சமநிலைப்படுத்த வேண்டினார். இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்ற பொதிகைக்கு அகத்தியர் சென்றார். வரும் வழியில் பல சிவலிங்கங்களை ஸ்தாபித்து வழிபட்டார். அவ்வாறு வழிபட்ட லிங்கமே திருமூலஸ்தானம் கைலாசநாதர். பிற்காலத்தில் இங்கு கோவில் எழுப்பப்பட்டது. சிவலிங்கத்தை அகத்தியர் வழிபடும் சன்னதி இங்கு இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் பிரதோஷமும் சிவராத்திரியும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.